விழுப்புரத்தில் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலய 59ஆம் ஆண்டு திருக்கல்யாண உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமானவர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். 2000 நபர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழுப்புரம் வி. மருதூரில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த புகழ்பெற்ற ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் 59ஆம் ஆண்டு திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சதுர்த்தி திதி மூல நட்சத்திரம் சத்யோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்கு ஸ்ரீ மாரியம்மன் என்கின்ற ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி மைக்கினி என்கின்ற ஈஸ்வரனுக்கும் திருக்கல்யாணம் மங்கள வாத்தியம் முழங்க வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்கள், உபயதாரர், அம்பாள் அம்பிகையின் பக்தர்கள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் அம்மனுக்கு சீர்வரிசையாக தாலி, புடவை, பழங்கள் உள்ளிட்ட சீர்வரிசை பொருட்களுடன் அம்மனுக்கு காணிக்கையாக செலுத்தினர். திருக்கல்யாணத்தை கண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த திருக்கல்யாணம் முடிந்தவுடன் 2000 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட கழக பொருளாளர், முன்னாள் நகர்மன்ற தலைவர் ஜனகராஜ், நகர்மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி பிரபு, பாரம்பரிய உற்சவதாரர்கள் லக்ஷ்மணன், மணிமாறன், வேதகிரி, தீனதயாளன், சத்யநாராயணன், இளங்கோவன் மற்றும் MRK Kumaran, தமிழக வாழ்வுரிமை கட்சி மாவட்ட செயலாளர் மருதூர் முத்துராமலிங்கம், சம்பந்தம் மதிமுக நகர செயலாளர் EB Arumugam, Ramachandran, மோகன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.